உங்களோட கார் எப்பவுமே புதுசு மாதிரி மெயின்டைன் பண்ணணுமா? வீக்லி ஒன்ஸ் இல்ல twice micro fibre cloth and shampoo cleaner use பண்ணி வாஷ் பண்ணுங்க. அப்படி வாஷ் பண்ணும்போது வெயில் நிறுத்தி வாஷ் பண்ணாதீங்க. ஏன்னா அதனால வாட்டர் ஸ்பாட்ஸ் ஏற்படும். அதுக்கப்புறம் அதை தனியாக க்ளீன் பண்ண வேண்டி இருக்கும். அவுட்டோர் பாடி பெயிண்டை பாதுகாக்க வேக்ஸ்ல டெஃப்லான் கோட் போட்டு வச்சுக்கலாம். இதனால கார் பார்க்க ரொம்ப ஷைனிங்கா இருக்கும். தூசுல தட்டி விட்டாலே போயிடும். கையில கொஞ்சம் பட்ஜெட் அதிகமா இருந்ததுன்னா பிபிஎஃப் இல்ல செராமிக் கோட் போட்டு வச்சுக்கலாம். இதனால உங்க காரோட கலர் என்னைக்குமே புதுசு மாதிரியே இருக்கும். அது மாதிரியே விண்ட்ஷீல்ட் ட்ரீட்மெண்ட்டையும் இன்டீரியர் டீப் கிளீனிங்கையும் த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் கண்டிப்பா பண்ணிடுங்க. அதிகமா வெயில் நிறுத்தாதீங்க. எப்பவுமே நிழலை நிறுத்தி வைங்க. அதுக்காக மரத்துக்கடியில நிறுத்த வேணாம். ஏன்னா பறவைகளோட எச்சமும் பிசின் மாதிரியான திரவமும் படிஞ்சுன்னா அது பெர்மனன்ட் ஸ்டெயினா மாறிடும். டேஷ்போர்ட், சைட் டோர் மாதிரியான பிளாஸ்டிக் ஏரியாவை இன்டீரியர் பாலிஷ் யூஸ் பண்ணி எப்பவுமே ஷைனா வச்சுக்கோங்க. வேக்கம் யூஸ் பண்ணி carpet area, engine room, boot space எல்லாத்தையும் கிளீனா மெயின்டைன் பண்ணுங்க. மூவாயிரம் கிலோமீட்டர் ஒன்ஸ் ப்ராப்பரா ஜென்ரல் சர்வீஸ் விட்டுருங்க. Engine oil, coolant, brake fluid, disc and சஸ்பென்ஷனை ப்ராப்பரா செக் பண்ணி மெயின்டைன் பண்ணுங்க. முக்கியமா அடிக்கடி டயரோட ப்ரெஷர் செக் பண்ணுங்க. இந்த மாதிரி.